அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசு நடத்தக்கூடிய இலவச தையல் பயிற்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by S B O Private Limited Company, School of Business Organisation, Tiruvannamalai district. One of the best part time job in Tiruvannamalai. S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home, mobile based part time job. இது வந்து யாரெல்லாம் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா, ஸ்டூடெண்ட், அதாவது எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே, ஹோம் மேக்கர் எல்லாருமே ஜாயின் பண்ணி தாராளமாக ஒர்க் பண்ணலாம். இதில் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும் பார்ட் டைம்லேயே. இது இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து மொபைல் வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கிடணும். அதுக்காக அதாவது Android mobile, social media, Instagram போன்ற நெட்வொர்க் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கிடணும். கண்டென்ட் share பண்ணுறது மூலியமாக தாராளமாக நம்ம ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்கு இதில் ஜாயின் பண்ணணும் விருப்பம் இருந்தால் இதில் தெரியக்கூடிய நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம்.
பண்ணாதீங்க பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம மத்திய அரசு மற்றும் மாநில அரசு இலவசமாக நடத்தக்கூடிய தையல் பயிற்சி தையல் பயிற்சி வகுப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பெண்களுக்கு வந்து சுயமாக தொழில் கற்றுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காகவே மத்திய மற்றும் மாநில அரசு சேர்ந்து பெண்களுக்குன்னு தையல் பயிற்சி நடத்துகிறாங்க. அது போக எம்ப்ராய்ட்ரி, கணினி பயிற்சி, ஆரி ஒர்க்கு, அப்புறம் கைத்தொழில், அதில் கைத்தொழிலில் ஏதாவது ஒன்று, அழகுக்கலை பயிற்சி, இதில் ஏதாவது ஒன்றில் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னா, குறைஞ்சது ஃபிஃப்த்து வரைக்குமாவது நாம் படிச்சிருக்கணும். வயசு வந்து பதினெட்டு முதல் நாற்பத்தி நாலு வயதுக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா?
மொத்தம் நாற்பது நாட்கள் கிளாஸ் நடக்கும். ஒவ்வொரு பேட்சும் நடத்துகிறத பொறுத்து சில டைம் அறுபது நாட்கள் கூட கிளாஸ் நடத்தலாம். அது உங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் எந்த ஊராக இருந்தாலுமே உங்கள் ஊரில் கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே இலவச ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இது மூலியமாக பெண்கள் வந்து சுயமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து நான் கவர்மெண்ட் வந்து எடுத்து நடத்துது. நாற்பது நாள் கிளாஸ் வந்து ஃபுல்லாக நடக்கும். மார்னிங் நைன் ஓ கிளாக்கில் இருந்து மதியம் பன்னெண்டு வரைக்கும் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு பிரேக் டைம் விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சாப்பிட கொஞ்சம் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டூ ஓ கிளாக்லேருந்து ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் நடக்கும். அது அங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்த பொறுத்து அந்த டைமிங் அங்கே உள்ளவங்களே டீட்டெயில்ஸ் சொல்லிக்கிடுவாங்க. இது மூலியமாக நம்ம இந்த நாற்பது நாள் கிளாஸ் தையல் படித்து நம்மளுக்கு வந்து எக்ஸாம் வைப்பாங்க. எக்ஸாம் வச்சு அதில் இருந்து நம்மளை தேர்ந்தெடுத்து கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இந்த கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் மூலியமாக நம்ம தாராளமாக கலெக்டர் ஆஃபீஸ் மூலியமாக பதிஞ்சு வச்சோம்னா நம்மளுக்கு வந்து உதவித்தொகையோ அப்படி இல்லை மிஷினோ தையல் இயந்திரமோ தாராளமாக கவர்மெண்ட்லேருந்து கிடைக்கும். இந்த கிளாஸ் படிக்கிறது மூலமாக நிறைய பெனிஃபிட் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து எல்லா இடத்துலையுமே இந்த தையல் கிளாஸ் நடக்குது. நீங்கள் உங்கள் அருகாமையில் உள்ள கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட இடம் இருக்கிற இடத்துல நீங்கள் விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் தெரியும். இது மூலியமாக நிறைய பேருக்கு ரொம்ப உதவியாகவும் இருக்குது. கடையநல்லூரில் வந்து வண்டிப்பேட்டை, அதாவது ஆஸ்பத்திரி பஸ் ஸ்டாப்பில் பக்கத்தில் வண்டிப்பேட்டைக்குள்ளே வந்து இந்த தையல் கிளாஸ் வந்து இலவசமாக சொல்லி கொடுக்குறாங்க. உங்களுக்கு யாருக்காவது படிக்கணும்னு விருப்பம் இருந்தால் தாராளமாக நீங்கள் அங்கே போய் டீட்டெயில் கேட்டு இதுக்கு வந்து உங்களுடைய ஆதார் கார்டு கேட்பாங்க, ஃபோட்டோ கேட்பாங்க. அதை கொடுத்து அவங்க எப்போ கால் பண்ணி கூப்பிடுறாங்களோ அப்போ போய் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு share பண்ணுங்கள். Thank you friends.